உலகின் பல்வேறு கடற்கரைகளில் மேற்கொள்ளப்பட்டுள்ள திடக்கழிவு மேலாண்மை, கடற்கரை தூய்மை, அங்கு வரும் சுற்றுலா பயணிகளுக்கான பாதுகாப்பு உள்ளிட்ட பல்வேறு அம்சங்களை மதிப்பீடு செய்து டென்மார்க்கை சேர்ந்த சுற்றுச்சூழல் கல்விக்கான அறக்கட்டளை சிறந்த கடற்கரைகளுக்கு நீலக்கொடி சான்றிதழ் வழங்கி வருகிறது. அந்த நீலக்கொடி சான்றிதழை merina கடற்கரைக்கு பெறும் முயற்சியில் இறங்கியிருக்கும் chennai மாநகராட்சி முதற்கட்டமாக 6 கோடி ரூபாயை ஒதுக்கி அழகுபடுத்தும் பணிகளை தீவிரப்படுத்தியிருக்கிறது. தமிழகத்தில் ஏற்கனவே கோவளம் கடற்கரைக்கு நீலக்கொடி சான்றிதழ் கிடைத்துள்ள நிலையில் chennai merina கடற்கரைக்கும் சான்றிதழ் பெறும் முயற்சிக்கு பொதுமக்கள் வரவேற்பு தெரிவித்துள்ளனர்.
போரூர்லேருந்து வரேன். கோயிலுக்கு வந்திருந்தேன். அதனால் சும்மா பீச்சை பார்த்துட்டு போகலான்ட்டு மறுபடியும் நான் வந்தேன். இங்கே கொடையெல்லாம் வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அது உண்மையாக பொய்யான்னு தெரியாது. இப்போ வந்து பார்த்த பின்ன தான் எனக்கு தெரியுது. அது இப்போ நல்லா இருக்குது. பீச்சும் நல்லா அழகாக இருக்குது. அவ்வளோ, வேறு என்ன சொல்கிறது வேண்டியிருக்கு. முன்னாடியெல்லாம் கொஞ்சம் குப்பையும் குப்பையுமாக தான் இருந்துச்சு. இப்போ காலையில நீட்டாக க்ளீன் பண்ணிடுறாங்க. விளையாடுறதுக்கெல்லாம் இடம் இருக்குது.
chennai merina கடற்கரை பகுதியில் நடைபாதை விளையாட்டு பூங்கா, கண்காணிப்பு கோபுரம், 360 டிகிரி கண்காணிப்பு கேமரா, திறந்தவெளி உடற்பயிற்சி கூடம் போன்றவை அமைக்கப்பட்டு வருகிறது. இயற்கையான ஓலைகளைக் கொண்டு ஆங்காங்கே கூரை அமைக்கப்பட்டு மூங்கில் மரங்களால் செய்யப்பட்ட சாய்வு நாற்காலிகள் merina கடற்கரையின் அழகை மேலும் கூட்டியிருக்கின்றன. அதேபோல் குடில் போன்ற அமைப்பிலான ஓய்வு அறை, தாய்மார்கள் பாலூட்ட ஏதுவான வசதி என்று பல்வேறு கட்டுமானங்கள் இயற்கையான முறையில் செய்து முடிக்க பணிகள் விரைவுபடுத்தப்பட்டுள்ளன.
இப்போ பீச்சுக்கு வந்து சடனாக இந்த செட்டிங்ஸ்லாம் பண்ண உடனே நாங்கள் பார்த்து வந்தோம். ஓகே, க்ளீன் அண்ட் நீட்டாக தான் இருக்குது. பட் வந்து இதோட செட்டிங்ஸ்லாம் வந்து இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணால் ஃப்ரீயாக இருக்கும், எல்லா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் உட்காந்து என்ஜாய் பண்ண. அப்புறம் ப்ளே ஸ்டேஷன்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் பசங்களுக்கு கொஞ்சம் ஜாலியாகவும் இருக்கும். நீட் அண்ட் க்ளீனாக தான் இருக்குது ஓரளவுக்கு.
இதே மாதிரி மெயின்டைன் பண்ணால் ஓகே கொஞ்சம்.
அதே மாதிரி இதோட சீட்ஸ்லாம் இன்னும் கொஞ்சம் அந்த சைட்லாம் போட்டால் இன்னும் வெயில் இல்லாமல் கொஞ்சம் ஜாலியாக இருக்கும்.
இருக்காது.
தினசரி 2 முறை கடற்கரையானது தூய்மைப்படுத்தப்பட்டு பார்ப்பதற்கே சமபரப்பாக காட்சியளிக்கின்றது. பாதுகாப்பினை கருதி கண்காணிப்பு கோபுரங்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதேபோல் 360 டிகிரி கோணத்தில் செயல்படும் CCTV கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டு பாதுகாப்பை மேலும் வலுப்படுத்தும் வகையில் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதேபோல மாற்றுத்திறனாளிகளுக்கான நடைபாதை ஏற்கனவே 1.4 கோடி ரூபாய் அளவில் அமைக்கப்பட்டுள்ள நிலையில் தற்போது அதனை மறுசீரமைக்கும் பணிகளுக்காக டெண்டர் கோரப்பட்டிருக்கிறது.
ஏற்கனவே உள்ள மரப்பலகைகளை அகற்றி மாற்று கட்டுமான வசதியுடன் கூடிய நடைபாதையை அமைக்க திட்டம் வகுக்கப்பட்டிருக்கிறது. நீலக்கொடி அந்தஸ்தை பெறுவதற்கு கடற்கரையில் சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு பலகைகள், கடற்கரை மாசுபடாது இருக்க நடவடிக்கை, சுத்தமான கழிப்பறைகள், குப்பை தொட்டிகள் போன்ற அடிப்படை வசதிகள் இருக்கும் பட்சத்தில் chennai merina கடற்கரை பொதுமக்களின் பொழுதை கழிக்கக்கூடிய முக்கியமான இடமாக மாற வாய்ப்பிருக்கிறது.
merina கடற்கரை வந்து இந்த இந்த இது செட்டப்லாம் போட்டு செம்மையாக பண்ணியிருக்காங்க. இன்னும் கொஞ்சம் நம்பர்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிடுச்சுன்னா நம்மளுக்கு எல்லாருக்குமே நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து ஃபேமிலியோடு வந்தால் நைட் டைமில் வந்து ஸ்பெண்ட் பண்ணலாம், டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். அப்புறம் வந்து வெளிநாட்டில் போட்டிருக்க மாதிரி இருக்குது. பீச்சு செட்டப் சூப்பராக இருக்குது. இன்னும் கொஞ்சம் லைட்டிங்லாம் வச்சு எல்லாருக்குமே இது பண்ணால் நல்லாயிருக்கும். அதே மாதிரி பொது மக்களும் என்ன பண்ணணும்னா, எல்லாருமே உட்காந்த இடத்துலையே சாப்பிட்டு இந்த நச்சு பொருட்கள்லாம் கீழே போட்டாங்கன்னா நம்மளுக்கு தான் வந்து சேதம். அதனால் அவங்களும் டஸ்ட்பினில் எடுத்துன்னு போய் போட்டு நம்ம எல்லாருக்குமே வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து இருந்தால் தான் இந்த பீச்சுன்றதும் க்ளீன் அண்ட் நீட்டாக இருக்கும். நம்மளும் என்ஜாய் பண்ண வேண்டிய இடமா இருக்கும்.
வரும் ஆகஸ்ட் மாதத்திற்குள் நீலக்கொடி அந்தஸ்தை பெறுவதற்கான முயற்சிகள் தீவிரமாக நடைபெற்று வரும் நிலையில் தற்போது வரை 80% பணிகள் நிறைவு பெற்றுள்ளதாக chennai மாநகராட்சி துணை மேயர் மகேஷ்குமார் தெரிவித்துள்ளார்.
பணிகள் விரைந்து முடிக்கிறது கிட்டத்தட்ட ஒரு 70-80% பணிகள் முடிந்து விட்டது. இன்னும் ஒரு 20% பணிகள் பாக்கி இருக்கிறது. முடிந்தவுடன் அவருடையாக அவர்கள் ஏற்கனவே விண்ணப்பித்திருக்கோம். அவர்கள் வந்து ஆய்வு செய்த பிறகு இந்த நீலக்கொடி சான்று பெறப்படும்.
அதுக்கு நீலக்கொடிக்கு என்னென்ன சார் ஃபெசிலிட்டிஸ் இங்க பண்ண சொல்லிருக்கீங்க?
அதான் நீங்கள் ஏற்கனவே அதுக்கான அறிக்கையை கொடுத்துருக்குறோம். அதுக்கான பொதுமக்கள் வந்தால் அவர்களுடைய நிழற்குடையுடன் தங்கும் வசதி, அவர்களுக்கான அடிப்படை தேவைகள், இந்த குப்பைகளை உடனடியாக அகற்றுவது, கடற்கரை சுத்தமாக வைத்துக் கொள்வது, எல்லா வகையிலும் கழிப்பறை வசதிகள் எல்லாம் ஏற்கனவே அறிக்கையாக கொடுத்திருக்கின்றோம். நீலக்கொடி சான்று பெறுவதற்கான அதனுடைய அவங்களுடைய அந்த நிபந்தனைக்குட்பட்டு எல்லா நிபந்தனைகளும் நிறைவேற்றி அது நீலக்கொடி சான்று விரைவில் பெறப்படும்.
எழில் கொஞ்சும் அழகில் merina கடற்கரை முற்றிலுமாக உருமாற்றப்பட்டு நீலக்கொடி தரச்சான்று பெற்றுவிட்டால் உலக அளவில் தனி அடையாளம் பெறும். அதனால் நிச்சயம் சுற்றுலா வளர்ச்சி பெருகி பொருளாதார முன்னேற்றம் காணும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. Tamil Janam செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் அசோக்குடன் chennai செய்தியாளர் நாகராஜன்.